இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாக கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. புதன் கிரகம் கல்வி மற்றும் அனைத்து வகையான சேமிக்கப்பட்ட தகவல்களையும் குறிக்கிறது. இதை ஒரு அறிவு வங்கி என்று பார்க்கலாம். அறிவு தொடர்பான அனைத்து வகையான தரவுகளும் தகவல்களும் புதனின் டொமைனின் கீழ் வரும். அதனுடன் தொடர்புடைய சில அம்சங்களில் ஆவணங்கள், ஊடகம், பத்திரிகை, அச்சிடுதல், வணிகக் கூட்டாண்மை, ஆலோசனை, முகவர்கள், இடைத்தரகர்கள், தரகர்கள் மற்றும் பதிவுத்துறைகள் ஆகியவை அடங்கும். புதன் கிரகம் நெகிழ்வுத்தன்மையை குறிக்கிறது. பிறப்பு விளக்கப்படத்தில் அது சுயாதீனமாக செயல்படலாம் அல்லது உங்கள் விருப்பத்தால் பாதிக்கப்படலாம். இது வைக்கப்பட்டுள்ள வீட்டிற்கு தன்னார்வ மற்றும் தன்னிச்சையான செயல்பாடுகளை வழங்குகிறது. இந்த கருத்தை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்வோம். தன்னார்வ மற்றும் தன்னிச்சையான இயக்கத்தை விளக்குவதற்கு மனித உடலைக் கவனியுங்கள். பெரும்பாலான வெளிப்புற உடல் பாகங்கள் தன்னார்வமாக உள்ளன. அதாவது அவை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படுகின்றன. நீங்கள் பேச அல்லது அமைதியாக இருக்க, நடக்க அல்லது அமைதியாக இருக்க, உங்கள் கைகளை நகர்த்த அல்லது அவற்றை அசையாமல் வைத்திருக்கலாம். மறுபுறம், உள் உறுப்புகள் பெரும்பாலும் விருப்பமின்றி இயங்குகின்றன, உங்கள் நனவான கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகின்றன. எடுத்துக்காட்டுகளில் இதய துடிப்பு, கல்லீரல், குடல், பித்தப்பை, கருப்பை, சிறுநீரகங்கள் மற்றும் செரிமானம் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் தானாகவே நிகழ்கின்றன. இருப்பினும், தன்னார்வ மற்றும் விருப்பமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு உள்ளது, நுரையீரல். அவை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படலாம். உங்கள் சுவாசத்தை நீங்கள் உணர்வுபூர்வமாக கட்டுப்படுத்தலாம் அல்லது தானாகவே சிந்திக்காமல் சுவாசம் நடக்கும். இந்த இரட்டை இயல்பு புதனின் குணம். புதனால் ஆளப்படும் இரு ராசிகளும் மற்றும் இராசிகளான மிதுனம் மற்றும் கன்னியும் தன்னார்வ மற்றும் தன்னிச்சையான செயல்பாடுகளின் கலவையை வெளிப்படுத்துகின்றன. உங்கள் விளக்கப்படத்தில் இந்த இரண்டு வீடுகளின் மீதும் நீங்கள் கட்டுப்பாட்டை செலுத்தலாம். ஆனால் அவை தன்னாட்சி முறையில் செயல்பட முடியும். சுருக்கமாக, புதன் அமைந்துள்ள வீட்டில், அதேபோல் ஒரு பிறப்பு அட்டவணையில் மிதுனம் மற்றும் கன்னியின் அறிகுறிகள் தன்னார்வ மற்றும் விருப்பமில்லாத குணாதிசயங்களைக் கொண்டிருக்கும். புதனின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் சரிபார்ப்புடன் அதன் தொடர்பு ஆகும். புதன் ஆதிக்கம் செலுத்தும் நபர்கள் ஆதாரத்தை தேடுகிறார்கள் மற்றும் ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ப வாய்ப்பில்லை. அவர்கள் தேர்வுகள் அல்லது நிபந்தனைகளின் அடிப்படையில் விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முனைகிறார்கள். எடுத்துக்காட்டாக, புதன் ஏழாவது வீட்டில் இருந்தால், இது திருமணம் மற்றும் வணிக உறவுகள் உட்பட வாழ்க்கை மற்றும் வணிகத்தில் கூட்டாண்மைகளை குறிக்கிறது. குறிப்பிட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் தனிநபர் இந்த கூட்டாண்மைகளில் நுழையலாம் அல்லது திருமணத்திற்குப் பிறகு அல்லது ஒரு தொழிலைத் தொடங்கிய பிறகு நிபந்தனைகளை விதிக்கலாம்.
புதன் லக்னத்தில் இருந்தால் அந்த நபர் மற்றவர்களுக்கு நிபந்தனைகளை விதிக்க வாய்ப்பு உள்ளது. சுருக்கமாக, மிதுனம், கன்னி மற்றும் புதன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய வீடுகள் சம்பந்தப்பட்ட நபரின் வாழ்க்கையில் நிபந்தனைகளைக் கொண்டு வரும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபரின் அகால மரணம் என்ற கருத்துடன் புதன் இணைக்கப்பட்டுள்ளது. புதன் அமைந்துள்ள வீடு, அதேபோல் மிதுனம் மற்றும் கன்னியின் அறிகுறிகள் ஒரு குடும்பத்தில் அகால மரணத்தை குறிக்கலாம். உதாரணமாக, புதன் நான்காவது வீட்டில் இருந்தால் அது தாயின் குடும்பத்தில் அகால மரணத்தை சுட்டிக்காட்டலாம். இது ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் அது தந்தையின் குடும்பத்தில் அகால மரணத்தையும், ஏழாம் வீட்டில் அது மனைவியின் குடும்பத்தில் அகால மரணத்தையும் குறிக்கலாம். இருப்பினும், அகால மரணத்துடன் இந்த தொடர்பு பல ஜோதிட விதிகளில் ஒன்றாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும், ஏனெனில் எந்தவொரு குடும்பத்திலும் அகால மரணம் ஏற்படலாம். முடிவில், புதன் தன்னார்வ மற்றும் தன்னிச்சையான செயல்பாடுகளை நிர்வகிக்கிறது, நிபந்தனைகளைக் கொண்டு வருகிறது மற்றும் சில சூழல்களில் அகால மரணத்தை குறிக்கலாம். இந்த பாதிப்புகள் புதன் இருக்கும் வீட்டிற்கும் மிதுனம் மற்றும் கன்னியுடன் தொடர்புடைய வீடுகளுக்கும் பொருந்தும்.